இந்த காலத்து இளைஞர்கள் சொந்தமாக தொழில் துவங்க வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டுள்ளனர். கிராமப்புறங்களில் இவ்வாறு தொழில் துவங்குவதால் பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதுடன் அந்த பகுதியும் வளர்ச்சி அடைகிறது. கிராமங்களில் அதிகளவில் தானியங்கள் சாகுபடி செய்யப்பட்டாலும் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை பதப்படுத்த நகர ஆலைகளையே சார்ந்துள்ளனர். இது அவர்களுக்கு கடினமானதோடு செலவும் அதிகம். கிராமத்திற்குள் மில் இருந்தால் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்காக நகரத்திற்கு செல்ல வேண்டிய தேவை இல்லாமல் போகும். மேலும் நீங்கள் அதிக வாடிக்கையாளர்களையும் பெறுவீர்கள். இங்கிருந்து நீங்கள் பொருட்களை நகரங்களிலும் விற்க முடியும். உங்கள் அன்றாட தேவைகளுக்கு தேவையான சில அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு வேறு ஊருக்கு நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருந்தால் அது கடினமானது. பல கிராம மக்கள் இப்பிரச்சினையை சந்திக்க வேண்டியுள்ளது. தங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும் கடை இருந்தால் அவர்கள் வெளியே செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஊர் மக்களின் வசதியும் உங்கள் லாபமும் கைகூடும். உலகெங்கிலும் எளிதில் கிடைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இயற்கை இழைகளில் ஒன்று சணல். சணல் நார் மக்கும் தன்மையுடையது, மீண்டும் பயன்படுத்தக்கூடியது. எனவே நீங்கள் கிராமத்தில் ஒரு சிறு வணிகத்தை அமைக்க விரும்பினால் சணல் பை உற்பத்தி ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். கிராமப்புறங்களில் உள்ள இல்லத்தரசிகள் மற்றும் பிற பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான சிறிய அளவிலான வணிகமாகும். கிராமத்து மக்களும் காலப்போக்கில் மாறிவரும் நாகரீகத்துடன் இணைய தயாராக உள்ளனர். அவர்கள் ஆடைகளை வாங்க பல நூறு கிலோமீட்டர்கள் செல்ல வேண்டியதில்லை என்றால் அவர்கள் நிச்சயமாக நவநாகரீக மற்றும் புதிய நாகரீக ஆடைகளை அணிவார்கள். அதனால் ஒரு சிறந்த துணிக்கடை நல்ல வணிக யோசனையாக இருக்கலாம். இதன் மூலம் அங்குள்ள உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பும் கிடைக்கும். கிராமங்களில் விவசாயிகள் உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை வாங்குவதற்கு பெரும்பாலும் பெரிய நகரங்களுக்கு செல்கிறார்கள். விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கிராமத்தில் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் உரங்கள் விற்பனை செய்யும் கடை அமைக்கும் பட்சத்தில் வியாபாரத்திற்கும் குறைவிருக்காது.